வணக்கம் நண்பர்களே. Health Insurance தேவையா? அதுதான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போறோம். நான் யாரையும் வந்து Health Insurance எடுங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல பேச போறதில்லை. Health Insurance எதனால தேவை அப்படின்றத நம்ம இதில் பார்க்க போறோம். நண்பர்களே, இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் ஃபுல்லா பாருங்க. அப்பதான் இதோட இம்பார்ட்டன்ஸ் வந்து உங்களுக்கு புரியும். நிறைய பேர் இதை வந்து ஒரு ஆப்ஷனல் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து சரி கிடையாது. அந்த கருத்து வந்து முற்றிலும் தவறு. ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அது நம்ம கையில உள்ள சேமிப்பு எல்லாத்தையும் வந்து ஃபுல்லா காலி பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ் மாதிரி நம்மளுக்கு ஒரு மேஜர் இல்னஸ் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாக்க நம்ம காசுல இருக்க, நம்ம கையில இருக்க சேவிங்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாவே காலி ஆயிடும். ஓகே, இப்படி இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இன்னைக்கு வந்து என்ன ப்ராப்ளம், ரியாலிட்டி என்ன, ஏன் மக்கள் இதை எடுக்க மாட்டேன்றாங்க, ரியாலிட்டி என்னன்னு சொல்லிடுறேன் நண்பர்களே. இன்னைக்கு வந்து ஒரு இல்னஸோ இல்லை ஒரு ஆக்சிடென்டோ நம்மகிட்ட சொல்லிட்டு வர்றதில்லை, அன்எக்ஸ்பெக்டடா வர்றது தான். இது யாருமே எதிர்பார்க்காம வர்றது தான் வந்து இந்த மாதிரியான இல்னஸ். நம்ம நிறைய பார்த்துருப்போம். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க சர்க்கிள்ல இல்லை நம்ம ரிலேட்டிவ் சர்க்கிள்ல நல்லா இருந்துட்டு இருந்திருப்பாங்க, திடீர்னு வந்து ஏதோ ஒரு கிரிட்டிக்கல் இல்னஸ் வந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஒரு நார்மல் சர்ஜரி அது மாதிரி பண்ணாலே வந்து 2 to 3 lakhs வந்து ரொம்ப கேஷுவலாக வந்து இன்னைக்கு வந்து சார்ஜ் பண்றாங்க. ஸோ இது வந்து நம்ம சேவிங்ஸ்ல இருந்தா போகும், இன் கேஸ் நம்மகிட்ட வந்து இன்சூரன்ஸ் இல்லைன்னா. இதுதான் வந்து ரியாலிட்டி. பட் இந்த ப்ராப்ளத்தை வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. இதுதான் மெயின் ரீசன், நிறைய பேர் எடுக்காததுக்கு ஒரு ரீசன். இன்னொன்று வந்து நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம இப்போ ஹெல்த்தா இருக்கோம், அதனால இப்போதைக்கு நம்மளுக்கு தேவையில்லை, நம்ம எப்போவாவது வந்து நம்மளுக்கு வந்து சிக்காகும் போது அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா டிலே பண்றாங்க. அது அப்படியே வந்து ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுதுன்னா ரொம்ப டிலே ஆயிடுது. அதுக்குள்ள என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம ஹெல்த்லேயே வந்து சிலவங்களுக்கு வந்து சுகர் வந்திருக்கலாம், இல்லை பிபி வந்திருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு சின்ன சர்ஜரி ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஸோ இதை மாதிரி வந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியை வந்து அப்ரோச் பண்ணி எனக்கு இன்சூரன்ஸ் வேணும்னு கேட்டா, ஒன்று நம்மளுக்கு வந்து ஏற்கனவே வந்து சுகர், பிபி இல்லை ஒபிசிட்டி, ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா அடிஷ்னல் ப்ரீமியம் சார்ஜ் பண்ணுவாங்க. இது ஒரு பாயிண்ட். இன்னும் சில வேலைகள்ல நம்மளுக்கு இன்சூரன்ஸ் தராம போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, நம்ம வந்து மேஜர் சர்ஜரி ஏதாவது பண்ணியிருந்தோம்னா. இப்போ ஃபார் இன்சூரன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஹார்ட் அட்டாக்கு இல்லை வந்து ஒரு கேன்சர் இது மாதிரிலாம் வந்திருந்தேன்னு நம்ம வந்து மறுபடியும் போய் கேட்டோம்னாக்க நம்மளுக்கு இன்சூரன்ஸ் கிடைக்காது.
ஆனா இது முதல்ல எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த டிசீஸ் வந்ததுன்னா இந்த டிசீஸ் வந்து இன்சூரன்ஸால கவர் பண்ணப்படும். அதனாலதான் வந்து நீங்க யங்கா இருக்கும் போது, ஹெல்த்தியா இருக்கும் போதே வந்து இன்சூரன்ஸை எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ இதுதான் வந்து நிறைய பேர் வந்து ஒமிட் அதாவது வந்து நம்மளுக்கு இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்றதுக்கான ரீசன். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து Health Insurance தேவையான்னு பார்த்தோம், ஆக்சுவல் ரியாலிட்டி என்ன அப்படின்றத பார்த்தோம், ஏன் பீப்புள் அவாய்ட் பண்றாங்க அப்படின்றத பார்த்தோம். இப்போ வந்து ஃபோர்த் வந்து நம்மகிட்ட வந்து இன்கேஸ் நம்மளுக்கு இன்சூரன்ஸ் இருந்தது அப்படின்னா என்ன அட்வான்டேஜ், என்ன பெனிஃபிட்? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு தைரியமா இருக்கலாம், எந்த இல்னஸ் வந்தாலும் நம்மகிட்ட வந்து இன்சூரன்ஸ் இருக்கு, அதனால நம்ம வந்து ஈஸியா வந்து அதை டேக்கிள் பண்ணிடலான்னு. இந்த கான்ஃபிடென்ஸே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பூஸ்ட் கொடுக்கும், ஒரு எனர்ஜி நம்மளுக்கு. அதனாலே வந்து நிறைய இல்னஸ் கூட வராது, ஹாப்பியா இருப்போம். அதனால வந்து நம்மளுக்கு நோய் கூட நம்ம பக்கத்துல வராது. செகண்ட் வந்து கேஷ்லெஸ் அப்படின்ற ஃபீச்சர் இருக்கிறதுனால நம்ம வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு போய் வந்து காசை யார்கிட்ட வாங்குறது அப்படின்றது போய் அலைய தேவையில்லை. சேவிங்ஸ் இருந்ததுன்னா அதுல இருந்து எடுத்துக்கலாம். சேவிங்ஸ் இல்லைன்னா என்ன பண்ண வேண்டியிருக்கும், நம்ம யார்கிட்ட வாங்கலாம், இந்த ஃப்ரெண்டு கிட்ட கேட்கலாமா, இல்ல இந்த ரிலேட்டிவ்கிட்ட கேட்கலாமா அப்படின்லாம் யோசிப்போம். ஆனா இன்னைக்கு வந்து கேஷ்லெஸ்ன்னு போறதுனால அதை பத்தி யோசிக்க வேண்டிய தேவையே இல்லை. நம்ம வந்து பேஷண்ட்டை பத்தி ஓகே அவங்க எப்படி அவங்கள குணமாக்கி வெளியே கொண்டு வரலாம் அப்படின்ற பத்திரம் நம்ம திங்க் பண்ணா போதும். ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கணும், நல்ல டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு நல்ல குணமாக்கி வெளியே கூட்டு வரணும் அப்படின்றத நம்மளுடைய ஃபோக்கஸா இருக்கும். காசு எப்படி என்ன பண்றதுன்றது நம்மளுக்கு கவலையே வேண்டாம், கம்பெனிக்காரங்க பாத்துக்குவாங்க இந்த இன்சூரன்ஸ் இருக்கிறதுனால. பிளஸ் நம்மகிட்ட வந்து பீஸ் ஆஃப் மைண்ட் இது இருக்கிறதுனால டென்ஷன், அன்னெசரி டென்ஷன் கிடையாது. ஸோ இதெல்லாம் தான் வந்து பெனிஃபிட். ஓகேங்க, இதெல்லாம் இருக்கு, ஆனா நிறைய கம்பெனி கொடுக்குறாங்க, எப்படி எடுக்குது, என்ன பண்றது, என்னென்ன ஃபேக்டர்ஸ்லாம் பார்த்து எடுக்கணும் அப்படின்றது தெரியல. இப்போ வந்து நிறைய ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஸ்டார் ஹெல்த் இருக்கு, நிவா பூபா இருக்கு, மணிப்பால் சிக்னா இருக்கு, டாடா இருக்கு, கேர் ஹெல்த் இருக்கு. இது போக பிரைவேட் வேற இதெல்லாம் வந்து ஒன்லி வந்து Health Insurance company. இது போக நார்மல், அதாவது வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பஜாஜ் இருக்கு, ஐசிஐசிஐ இருக்கு. ஸோ இது மாதிரி வந்து நிறைய ஒவ்வொரு கம்பெனி வந்து ஜென்ரல் இன்சூரன்ஸோட சேர்த்தும் வச்சிருக்காங்க. ஸோ எந்த இதை எடுக்கலாம் அப்படின்றது ஒரு குழப்பம் இருக்கலாம். ஸோ அதுக்கு தான் வந்து எக்ஸ்பர்ட் இல்லை அட்வைசர் என்ன மாதிரி ஆளுங்கிட்ட வந்து நீங்க கேட்கலாம். ஸோ ஒரு ஒரு கம்பெனியை பத்தி என்ன பெனிஃபிட் இருக்குன்றதை சொல்லுவோம். நீங்க அதை பத்தி புரிஞ்சுட்டு நீங்களே கூட எடுத்துக்கோங்க மறுபடியும்.
ஸோ அப்படி வந்து உங்களுக்கு வந்து டீட்டெயில் வேணும் அப்படின்னாக்க நான் இதில் கீழே என்னோட நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு ஒரு ஒரு கம்பெனிலையும் வந்து என்னென்ன பெனிஃபிட் இருக்கு, என்ன இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஹெல்த் இன்சூரன்ஸை எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களுடைய சேவிங்ஸை பாதுகாக்கும், பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும், ஸோ டென்ஷன் இருக்காது. நான் அடுத்த வீடியோலாம் வந்து என்ன பண்றேன்னா ஒரு ஒரு கம்பெனியில் ஒரு ஒரு பிளானை பற்றி போடுறேன். என்னோட வீடியோவை கண்டினியூஸாக பாருங்க. உங்களுக்கு சப்போஸ் நீங்க ஏற்கனவே Health Insurance வச்சிருக்கீங்க, வேற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ ரிலேட்டிவ்ஸோ வந்து Health Insurance இல்லை அப்படின்னாக்க அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ அதுதான் வந்து நீங்க வந்து என்ன மாதிரி உள்ள அட்வைசஸ் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டு. நன்றி, வணக்கம்.